Hi hello friends, இது பியூர் MulMulcottonsarees collections. நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து பியூர் MulMulcottonsarees collection. ஜெய்ப்பூர்லேருந்து ஹோல்சேலாக எடுத்து ரீசேலும் பண்ணிகிட்ருக்கோம், ஹோல்சேலும் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? உங்களுக்கு எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸ் ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் வந்து உங்கள் ஆர்டரை புக் பண்ணிக்கலாம். இது பியூர் MulMulcottonsarees collections. ஓகேங்களா? சாரீஸ் வந்து சாரியுடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். சரிங்களா? சரி, நீங்கள் எந்த சாரீஸ் வேணுமோ அந்த சாரீஸை வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது pure MulMulcottonsarees collection. Like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு சாரீ ப்ளூ வித்து ரெட் காம்பினேஷன்ஸில் இருக்குது. சரிங்களா? உங்களுக்கு என்ன டவுட்ஸ்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணி நீங்கள் உங்களோட இது பண்ணிக்கலாம். ஹாய் ஹலோ மேம், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து சாரியோடைய பல்லு. சரிங்களா? சாரியோடைய பல்லு இது வந்து. ஓகேங்களா? சாரியோடைய பல்லு வந்து இது. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Shila channel, hi hello ma'am. இது வந்து சாரியோடைய பல்லு ப்ளூ வித் ரெண்டு காம்பினேஷன்ஸ். பார்த்தீங்கன்னா இது வந்து ப்ளவுஸ். சரிங்களா? ப்ளவுஸ் வந்து ப்ளூ வித் ஒயிட் காம்பினேஷன்ஸ். சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections உங்களுக்காக. Me English. Yeah ma'am, இது pure MulMulcottonsarees collection. If you have any sarees, screenshot the saree and message to this number. Okay, if you have any doubt, ask me in comment. இது வந்து சாரியோடைய body of the saree. If you have any doubt, ask me. Okay, like பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது pure MulMulcottonsarees collections. ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்க. சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, subscribe. Drug, what is mean by drug?
ஓகே, லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது வந்து pure mulmul cotton sarees collections. If you have any sarees, WhatsApp me this number. Within Tamil Nadu ஒரு நாளுக்குள்ளே, ஒரே வித்தின் ஒன் டேக்குள்ளே வந்து சாரீ டெலிவர் ஆகிடும். அதர் ஸ்டேட் அப்படின்னா 3 to 4 டேஸ்க்குள்ளே வந்து சாரீ டெலிவர் ஆகிடும். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது பியூர் MulMulcottonsarees collection. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா வந்து கமெண்ட் செக்ஷனில். சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? 500 plus shipping. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Next saree white with, sorry, black with grey, black with brown colour. ஓகேவா? லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. ஓகேங்களா? இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளார் டிசைன்ஸில் இருக்கும். அண்ட் வந்து கலம்கரி டிசைன்ஸ் ஆல்சோ அவைலபிள். இதுதான் வந்து சாரியுடைய பல்லு, சாரியுடைய பல்லு. இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ். சரிங்களா? சாரியுடைய பல்லு, இது வந்து சாரியுடைய. சரிங்களா? இந்த சாரி வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வள்ளி அம்மை, ஹாய் மேம். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ளார் டிசைன்ஸில் இருக்கும். ஃப்ளார் டிசைன்ஸ். ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேவா? Black with brown. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Hi ma'am, hi, hello. Channel like பண்ணிகிட்டே பார்த்தீங்கன்னா தான் நாங்கள் ஸ்ட்ரீம் பண்ணுறது எல்லாமே உங்களுக்கு வந்து வியூ ஆகும். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. ஓகேங்களா? அடுத்து வந்து அடுத்த சாரீ பார்க்கலாம். இது உங்களுக்கு ஏன்னா எனி டவுட்ஸ்னாலும் நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இது வந்து பியூர் MulMulcottonsarees collections. சரிங்களா? ஒரு சாரீனாலும் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஒரு சாரீக்கு வந்து ஷிப்பிங் வந்து 50. சாரியுடைய ப்ரைஸ் வந்து 500. சரிங்களா? ப்ரைஸ் வந்து 500, 500 ப்ளஸ் ஷிப்பிங் 50. அதர் ஸ்டேட்டாக இருந்தது அப்படின்னா ஒரு சாரீக்கு வந்து 70 ருபீஸ் வந்து ஷிப்பிங். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ரௌன் வித் க்ரீன்.
ஓகேங்களா? ப்ரௌன் வித் க்ரீன். ஓகேவா? இது வந்து பல்லு, சாரியுடைய பல்லு green colour, contrast blouse, contrast பல்லு, ப்ளவுஸ் ஆல்சோ கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ். ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. ஓகேங்களா? இது வந்து சாரியுடைய பாடி ஆஃப் the sorry. ஓகேவா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? Pure mulmul cotton sarees collections. இது வந்து சாரியுடைய பல்லு. ஓகேவா? ஹாய் ஹாய் ஹலோ. சேனலை லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections. Like பண்ணிக்கிட்டே பாருங்கள். ப்ரைஸ் வந்து 500 plus shipping ma'am. 500 plus shipping. Shipping வந்து வித்தின் தமிழ்நாடு அப்படின்னா 50, அதர் ஸ்டேட் அப்படின்னா 70. Hi ma'am, hi hello. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா bandhani model, red with black. சரிங்களா? பாருங்கள். இந்த சாரீஸ் வேணுங்கிறீங்க ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது பியூர் MulMulcottonsarees collections உங்களுக்காக. சாரியுடைய ப்ளவுஸ் வந்து பிளாக் கலர் பிளைனு. ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது பியூர் மல்மல் கடை. இது வந்து பாந்தினி மாடல். பாந்தினி மாடலில் எல்லா பக்கமும் ஒரே ஒரே டிசைன்ஸ் தான் இருக்கும். Bandhani designs red and black lovers இருந்தீங்க அப்படின்னா இந்த சாரீஸை வந்து உடனே புக் பண்ணிக்கோங்க. சரிங்களா? ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் உங்கள் ஆர்டர் வந்து புக் பண்ணிக்கலாம். சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன் மேம் வித்து ப்ளவுஸ் தான். வித்து ப்ளவுஸு ஓகேங்களா? With blouse 500 plus shipping 50. ஓகேங்களா? ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணீங்க அப்படின்னா வித்தின் ஒன் டேக்குள்ளே வந்து தமிழ்நாட்டில் வாங்கிக்கலாம். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். மோர் வியூஸ், மோர் வியூவர்ஸ் இருக்கீங்க, ஆனால் லைக் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
With blouse. Yes ma'am, with blouse தான். சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பார்த்தீங்கன்னா blue with red Kalamkari design. ஓகேங்களா? கலம்கரி டிசைனு. ஓகேங்களா? இது வந்து சாரியோடைய பல்லு. ஓகேவா? சாரியோடைய பல்லு. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வந்து சாரியோடைய பல்லு. பல்லு பல்லு சாரியோடைய பல்லு. ஓகேங்களா? இது வந்து ப்ளவுஸ். சரிங்களா? Blue with white. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections உங்களுக்காக. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் பார்க்குறீங்க, ஆனால் சொல்லிக்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து நாங்கள் போடுற வீடியோஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வியூ ஆகும். ஓகேவா? இது வந்து சாரியோடைய பாடி ஆஃப் the sari. ஓகேங்களா? கலம்கரி டிசைன்ஸு, பூ டிசைன்ஸ். இது வந்து யூனிக்கான saree. Blue with white red காம்பினேஷன்ஸில் இருக்குது. ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கன்னு பேசுறதுக்காக ஏதாவது லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்த சாரீ.
ஏதாவது சாரீஸ் வேணுமான்னு சொல்ல சொல்லுவாங்க.
ஏதாவது சாரீஸ் வந்து நீங்கள் ஸ்க்ரீனில் பக்கத்தில் ஏதாவது சாரீஸ் வந்து ஓப்பன் பண்ணி காமிக்கணும் அப்படின்னா நீங்கள் சொல்லுங்கள், ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. சரிங்களா? ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. எந்த சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் சொல்லலாம். இந்த ரோலில் இந்த சாரீ அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா அவங்க வந்து ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. ஓகேங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு வித் ஒயிட் காம்பினேஷன்ஸ். சரிங்களா? ஃப்ளார் டிசைன்ஸில் இருக்குது. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. இது வந்து சாரியுடைய பல்லு. சாரியுடைய ப்ளவுஸ் ரொம்ப யூனிக்காக இருக்குது. ஃப்ளார் டிசைன்ஸ் இருக்குது. ரொம்ப யூனிக்கான கலர். சரிங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது வந்து பாடியோடைய சாரியோடைய பாடி ஆஃப் the sari. சரிங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure MulMulcottonsarees collections. Okay, ரொம்ப யூனிக்காக இருக்குது இந்த சாரீஸ்.
மேக்ஸிமம் வந்து கோயிலுக்கு கேட்குறதுக்கு இந்த சாரீஸ் வந்து ரொம்ப யூனிக்காக இருக்குது. சரிங்களா? நிறைய பேர் வந்து ஆரஞ்சு வேணும் அப்படின்னு வந்து கேட்டிருக்கீங்க. சரிங்களா? அந்த மாதிரி வேணும் அப்படின்னா இந்த சாரீஸ் வந்து ரொம்ப அவைலபிள். ஆரஞ்சு சாரீஸ் வந்து ரொம்ப இதாக இருக்கும். கோயிலுக்கு அப்படின்னா ரொம்ப ப்ரிஃபரபிளாக இருக்கும். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள், சேனலை லைக் பண்ணுங்கள். ஓகேங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏதாவது டவுட்ஸ்னால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஓகேங்களா? இது நீங்கள் எந்த சாரீஸ் வேணுமோ ஸ்க்ரீனில் தெரியுற எந்த ரோவில் எந்த சாரீஸ் வேணும்னாலும் நீங்கள் சொன்னீங்க அப்படின்னா சாரியை வந்து ஓப்பன் பண்ணி காமிப்பாங்க. ஓகேங்களா? அந்த பாம்பாம் சாரீஸ் இது வந்து பாம்பாம் கலெக்ஷன்ஸ். பாம்பாம் கலெக்ஷன்ஸ் ரொம்ப கம்மி தான் இருக்குது. அந்த சாரீஸை வந்து இப்போ ஒவ்வொன்றா எடுத்து காமிக்கிறாங்க. மொத்தம் 6 சாரீஸ் இருக்குது. சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பர். இது வந்து ஃபிஷ் டிசைன், ஓகேங்களா? இது வந்து ஃபிஷ் டிசைன். ஓகேங்க. இது வந்து பாடி ஆஃப் the saree. இது வந்து பல்லு. சரிங்களா? அந்த இது வந்து பல்லு. ப்ளவுஸ் பின்னாடி இருக்கும். இதுதான் ப்ளவுஸ், தனியாக தானே இருக்குது, அதுதான் ப்ளவுஸு. ஓகேங்களா? இது வந்து பல்லு. ஓகேங்களா? அந்த பாம்பாம்ங்கிறது என்னென்னா கீழே டசல்ஸ் இருக்கும். நீங்கள் டசல்ஸ் இருந்தது அப்படின்னா அது ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரீ. சரிங்களா? இது ரொம்ப யூனிக்கான சாரீ. நிறைய சாரீஸ் வந்து இந்த மாதிரி இருக்குது. நியர்லி 50 சாரீஸ் வந்து நாங்கள் சேல் இப்போ எடுத்து சேல் பண்ணியிருந்தோம். சரிங்களா? இப்போ ஒரு 5 to 6 sarees மாதிரி தான் ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிளாக இருக்குது. வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி இந்த சாரீஸை வந்து புக் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. ஆட்டோமேட்டிக்காக வியூவர்ஸ் அதிகமாகுது, ஆட்டோமேட்டிக்காக வியூவர்ஸ் கம்மியாகுது. லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். இது வந்து ஆரஞ்சு வித் ரெட் காம்பினேஷன்ஸ். சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். இது வந்து மேக்ஸிமம் கோயிலுக்கு அப்படிங்கும்போது அது சூப்பராக இருக்கும். தென் இது நார்மல் வியருக்குமே வந்து அவ்வளோ கான்ட்ராஸ்ட்டாக இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி இப்போ டசல்ஸ் வந்து இருக்குது, ரெண்டு பக்கமும் இருக்குது. தென் வந்து கீழே முந்தானை பல்லுலேயும் இருக்குது. சரிங்களா? இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? இது பியூர் MulMulcottonsarees collections உங்களுக்காக. சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Next saree பாம்பாமில் அந்த ப்ளூ வித் ரெட்டு காம்பினேஷன்ஸ். கீழே கீழே இது ப்ளூ வித் ரெட்டு காம்பினேஷன்ஸ். இதில் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலருக்கு ரெட்டு வந்து ரொம்ப ஆப்டாக இருக்கும். நீங்கள் ப்ளவுஸ் கூட ரெட் ப்ளவுஸ் போட்டு இந்த சாரீஸ் வந்து நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சரிங்களா? இந்த சாரீ இதுதான் பல்லு, இதுதான் பல்லு ஆஃப் the saree. இது வந்து பல்லு, இது வந்து பாடி ஆஃப் the saree. சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளவுஸ் ரொம்ப யூனிக் டிசைனு, ரொம்ப ரொம்ப மோஸ்ட் வாண்டட் சாரீஸ் அப்படின்னா இந்த சாரீஸ் வந்து ரொம்ப சேல் ஆயிடுது. இது வந்து சாரியோடைய ப்ளவுஸ். சரிங்களா? அது ப்ளூ வித் ஒயிட்டு. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். நியர்லி 34 நம்பர்ஸ் இருக்கீங்க ரெண்டு சேனல்லையுமே. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். 34 34.
என்ன இல்லையா?
லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டாங்க யாருக்கும்.
10 லைக் வந்துருச்சு உனக்கு, எனக்கு 6 லைக் தான் இருக்குது. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள். If you have any doubt, ask in comment. It is a pure mulmul cotton sarees collection. If you want, just WhatsApp this number. It's a pure mulmul cotton sarees collection with pom pom collections. Like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. இது பார்த்தீங்க அப்படின்னா black with sandal colour. Hi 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 hello. இது சாரியோடைய ப்ரைஸ் வந்து 500 ப்ளஸ் ஷிப்பிங். ஓகேங்களா? இது வந்து சாரியோடைய body of the saree. Blouse வந்து ஒயிட் வித் பிளாக்கு. சரிங்களா? இது வந்து பல்லு வந்து சாண்டில் வித் ஒயிட் வரும், sandal with black. Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection.
Next saree red. சேனலை லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். ஓட் பண்ணுறீங்க, நீங்கள் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. இது வந்து red with yellow, red with yellow. சரிங்களா? இந்த சாரீ வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகேங்களா? கீழே 40 46 போகுது, மறுபடியும் 20 வருது, 46 போகுது, 50 போகுது, மறுபடியும் 20 வருது. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collection with pom pom collections also. If you have any sarees, just screenshot and send in WhatsApp. ஆமாம், சாரி. இது பார்த்தீங்க அப்படின்னா ப்ளூ வித் பிளாக்கு, மறுபடியும் கலெக்டர்னு நினைக்கிறேன். சரிங்களா? இந்த டிசைனுக்கோசரம் தான் இதை ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்காரு இப்படி. சரிங்களா? சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது வந்து ப்ளூ வித் பிளாக்கு. இந்த சாரீஸ் வேணுங்கிறவங்க ஸ்க்ரீனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது pure mulmul cotton sarees collections, blue with black.
Channel like பண்ணிக்கிட்டே பாருங்கள். 34 பேர் இருக்கீங்க. 34 பேரில் ஒரு லைக், 34 பேர் லைக் பண்ணிங்கன்னா கூட 34 லைக் வரும். ஆனால் 7 லைக் தான் இருக்குது. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள் சேனலில் ப்ளீஸ். 8 லைக் வந்திருக்கு. 34 பேர்த்துக்கு ப்ளீஸ் ஒவ்வொருத்தராக ஒரு லைக் போட்டிங்கன்னா கூட எங்களுக்கு 34 லைக் வரும். அட்லீஸ்ட் 19 இருக்க 19 லைக்கையாவது ஸ்டிச் பண்ணுங்கல்ல. 8 லைக் தான் வந்திருக்கு. லைக் பண்ணுங்களேன் ப்ளீஸ். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collection. ஓகேவா? அடுத்து வந்து எல்லோ வித் கிரே. இது வந்து டசல்ஸ் வந்து ரெட் கலர் டசல்ஸ் இருக்குது. சேனல் லைக் பண்ணிகிட்டே பாருங்கள். 33 பேர் இருக்கீங்க. லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். யார் அதிக லைக் போடுறாங்கன்னு பார்க்கலாமா? ஏன்னா வந்து எங்களுக்கு ஈக்குவலாக ஒரு சேனல் இருக்குது. அதில் வந்து 11 பேர் இருந்தாலும் 12 லைக் இருக்குது. இதில் 33 பேர் இருக்கீங்க. 33 லைக் போடுங்க. சேனல் லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள் ப்ளீஸ். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள் ப்ளீஸ். இது வந்து சாரியுடைய ப்ளவுஸ், சரி பாடி ஆஃப் the sorry. ஓகேங்களா? லைக் பண்ணிக்கிட்டே பாருங்கள். சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது பியூர் MulMulcottonsarees collections. ரொம்ப யூனிக்கான கலெக்ஷன்ஸ், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சரிங்களா? சாஃப்ட் நேச்சர், ரொம்ப ரொம்ப சாஃப்ட் நேச்சர் சாரீஸ். சரிங்களா? ஓகே, பை பை. நாளைக்கு பார்க்கலாம். Thank you, thank you for your support. Bye.